ATM இயந்திரத்தில் வைக்கும் வகையில் புதிய ரூபாய் நோட்டுகளை ரிசர்வ் வங்கி அச்சடிக்கவில்லை என அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சம்மேளனத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள் இதனை தெரிவித்தனர்.
முதலாவதாக 2 நாளையில் எல்லா ஏடிஎம்மும் செயல்படும் என்று சொன்னார்கள். ஏடிஎம்மை ரீகாலிபரேட் பண்ண வேண்டியதற்கு 2000 ரூபாய் நோட்டு வைக்க முடியாது, 500 ரூபாய் நோட்டு வைக்க முடியாது என்பதை பற்றி சிந்திக்காமல் 2 நாளையில் செயல்படும்னு சொன்னதுனால மக்கள் வந்து ஏடிஎம்மை நோக்கி வர்றாங்க, கூட்டத்தில் நிற்கிறாங்க. ஆனால் ஏடிஎம்மில் வைக்கிறதுக்கு போதுமான பணம் இல்லை. வெறும் 100 ரூபாய் நோட்டு வைக்கும்போது ஒரு 20 பேர் பணம் எடுத்தாச்சுன்னாக்கி உடனே ஏடிஎம் காலியாகிறது, திருப்பி உடனே வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை.
மத்திய அரசின் ரூபாய் நோட்டு விவகாரத்தால் வங்கி ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வங்கி ஊழியர் சம்மேளனத்தினர் புகார் தெரிவித்துள்ளனர்.
பணம் சொல்கிறது வந்து இதில் 4% பணத்தை வந்து நாங்கள் ரிசர்வ் பேங்க்கிட்ட கொடுத்தா போதும், மற்ற பணத்தை நாங்கள்.
கஸ்டமர்ஸ்கிட்ட 5000 வாங்கிடுங்க, பிறகு திருப்பி வாங்க, அப்புறம் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. இன்னொரு பரிதாபமான சூழ்நிலை என்னன்னு சொன்னால், டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் நாங்கள் பேங்க் பிரான்ச்சஸ்லேருந்து போய் கேட்டு உங்களுக்கு எவ்வளோ வசூலாயிருக்கோ கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்க, டெபாசிட் பண்ணிருங்கன்னு கேட்குறோம். நான் அங்கே வரக்கூடியதெல்லாம் சர்க்குலேட் பண்ணக்கூடிய கரன்சி. ஸோ அதை வச்சாவது பிரான்ச்சஸை ரன் பண்ண முடியுமான்றதுக்கான முயற்சியை செய்து விட்டோம்.